எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் பணம் மலை போல் குவியக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இருபத்தாறு நாட்களுக்கு சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் நான்காமிடமான கடகம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் என்னென்ன மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடந்தேறுமென்பதை பற்றிதான் பார்க்கப் போகின்றோம். உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு காரணகர்த்தா இந்த சுக்கிரன் தான். ஆடல்களுக்கும் பாடல்களுக்கும் அதிபதி இந்த சுக்கிர பகவான். அசுரகுரு என்று கருதக்கூடியவர் இந்த சுக்கிரன். நீங்கள் மாடமாளிகையில் வசிக்க இந்த சுக்கிர பகவானே காரணம். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவரும் இந்த சுக்கிரன் தான். அதேபோன்று சொகுசான வாகனயோகங்கள் அமைவதற்கு இந்த சுக்கிர பகவானே காரணம். மேலும் சுக்கிரன் சிற்றின்பகாரகன். ஒரு ஆணுக்கு வாழ்க்கை துணையை நிர்ணயிக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். சந்தோஷமாகவே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை வசியப்படுத்தி தான் மட்டும் சுகமாக வாழ தெரிந்தவர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். லட்சுமி தேவியின் புத்திரர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை இருபத்தாறு நாட்களுக்கு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதி. சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிக்கிறார். கோச்சாரத்தின்படி சுக்கிரன் ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய காலம் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டமான காலமாகும். எனவே இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரன் சுகபோகங்களுக்கு காரகன், அதிர்ஷ்டங்களுக்கு காரணகர்த்தா. இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான காலகட்டமாகும். எனவே ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உங்களை தேடி வரும். சுக்கிரன் ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வசீகரத்தன்மை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் புதிதாக சொகுசான விலை உயர்ந்த வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். வட்டி தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகமான காலகட்டமாகும். எனவே சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அனைத்தும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் ஜென்மத்தில் இருக்கும் போது எப்போதும் நீங்கள் கலகலப்புடன் பொலிவுடன் இருப்பீர்கள். இன்னும் சொல்லப்போனால் சுக்கிர பகவானின் வீட்டில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஜென்மராசியில் இருக்கும் போது குருவின் பலன்களையும் உங்களுக்கு சுக்கிர பகவான் சேர்த்துக் கொடுக்கிறார்.
குருபகவான் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி லாபஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவானுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் வலுவான மிகச்சிறப்பான இடமாகும். லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கும்போது உங்களுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கும் போது இன்னும் கூடுதல் சிறப்பான நற்பலன்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஆக இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் சஞ்சரிப்பது உங்களுக்கு அமோகமான அபாரமான வளர்ச்சிகளையும் யோகங்களையும் லாபங்களையும் அள்ளித்தரக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தாறு நாட்களுக்கு மிகப்பெரிய அளவிலான எந்தவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தாலும் எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவானால் தீர்வு கிடைக்கும். மேலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான சாதனைகளை புரிய முடியும். இதுவரையில் உங்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த அத்தனை காரியங்களும் இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தை எட்ட முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பண தனயோகங்கள் கிடைக்கும். ஏனெனில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் வீட்டில் குருபகவான் இருப்பது மிகச்சிறப்பான அமைப்பாகும். ஆக கடகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு இந்த காலம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான காலமாகும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் கசப்பான நிகழ்வுகள் மறைந்து அன்பு பாசம் அந்நியோன்யம் காதல் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகுலம் பெருகும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆக நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உங்களுடைய சிறு முயற்சியினாலேயே அவற்றில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை பெற்று அவற்றின் பலன்களை முழுமையாக நீங்கள் அனுபவிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். இதுவரையில் குடும்பம் அமையாமல் இருப்பவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். மேலும் இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் உண்டு. பணவரவு பணப்புழக்கங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நன்மையில் முடியும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஏனெனில் நான்காமிடத்தின் அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கிறார். மேலும் நான்காமிடத்தின் அதிபதி ஜென்மராசிக்குள் இருக்கும்போது தாய்வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தாயாருக்கு இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாயார் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சொத்து வகையிலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
மேலும் லாபஸ்தானத்தின் அதிபதியான லாபாதிபதியான சுக்கிர பகவான் ஜென்மராசிக்குள் சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த எல்லாவிதமான காரியங்களுக்கும் விஷயங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். பூமியால் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும். பயணத்தின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். அதாவது இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் அத்தனையும் விலகுகிறது. இவற்றிற்கு எல்லாம் மேலாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் சகலகலா வல்லவர் என்பதை நிரூபிக்க முடியும். இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகப்படியான அதிர்ஷ்டம் என்பது கிடைக்கும். மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசு பதவி கிடைக்கும். ஆக பயணங்களால் ஆதாயம், அரசினால் ஆதாயம், அரசாங்கத்தால் ஆதாயம், கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு ஆதாயம், இப்படியே சொல்லிக்கொண்டு போகலாம் என்று சொல்லக்கூடிய வகையில் எல்லா வகையிலும் உங்களுக்கு ஆதாயங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு என்பதை சுக்கிரன் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் லாபங்கள் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஆக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான ஒரு உயர்ந்த நிலையை நீங்கள் எட்ட முடியும். ஏனெனில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கடகம் ராசி மாணவ மாணவி கண்மணிகளுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த பாடப்படிப்பு பிரிவு எதிர்பார்த்த கல்லூரியில் படிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஒரு சிலர் வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி படிப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. கல்வியை குறிக்கக்கூடிய ராசிக்கு நான்காமிடத்தின் அதிபதியான சுக்கிரன் ஜென்மராசிக்குள் இருப்பதால் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. மேலும் குருபகவானால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். நவகிரகங்களிலேயே குருபகவான் மிகப்பெரிய சுபகிரகம். எனவே உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கௌரவம் அனைத்தும் உங்களுக்கு உயரும். கௌரவ பதவி கிடைக்கும். குருபகவான் தனகாரகன். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் கிடைக்கும். குருபகவான் புத்திரகாரகன். நீங்கள் பெற்ற குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கொடுக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஏனெனில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு பாக்கியாதிபதி. இந்த பாக்கியாதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு சென்று நல்ல கம்பெனியில் நல்ல வருமானத்தில் அமரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். மேலும் சித்தர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முழுமையாக கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகச்சிறந்த சிறப்பையும் அந்தஸ்தையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கிறது.
சுக்கிரன் லாபாதிபதி என்பதால் நீங்கள் எல்லா விஷயங்களிலும் லாபங்களை மட்டுமே காண முடியும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு லாபங்கள் அதிகரித்து பணவரவுகள் மலை போல் குவியும். புதிய முதலீடுகள் லாபங்களை கொடுக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் நல்ல விலைக்குச் சென்று லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் நடந்தேறும். புதிய தொழில் தொடங்கலாம். புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஏனெனில் லாபாதிபதியான சுக்கிரன் ஜென்மராசிக்குள் இருக்கிறார். புதிய முயற்சிகள் கைகூடும். புதிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். மேலும் உங்களுக்கு முதல் தர யோகாதிபதியான ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் குருவுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம். குருமங்களயோகம் ஏற்படுகிறது. இந்த தருணத்தில் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுவதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய திட்டங்கள் பலிதமாகும். ஆசைகள் நிறைவேறும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். பத்தாம் அதிபதி செவ்வாய் குருவுடன் லாபத்திலிருப்பதால் உத்தியோகத்தில் சிரமங்கள் விலகும். உத்தியோகத்தில் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடந்தேறும். உங்களுடைய குழந்தைகளுக்கு சுப நிகழ்வுகள் நடந்தேறும். தொழில் கூட்டாளி மூலம் ஆதாயம் கிடைக்கும். கூட்டுத் தொழில் லாபகரமாக இருக்கும். தொழில் வளம் அபிவிருத்தி அடையும். தொழிலில் வளர்ச்சிகள் மேலோங்கும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் ஜென்மத்திலிருப்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும்.